நம்ம வீட்லேயே மூலிகை சாம்பிராணி நம்ம ரெடி பண்ணுவோம் இன்றைக்கி. அதுக்கு வந்து நான் வந்து இந்த பொருளெல்லாம் நமக்கு நாட்டு மருந்து கடையில் விற்கும். நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்க அப்படின்னா இந்த பொருள் எல்லாமே அங்கே விற்கும். இது வந்து நாய்க்கடுகு. நான் நாய்க்கடுகு ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். நாய்க்கடுகு வந்து நமக்கு கண் திருஷ்டி போடுறதுக்காக தான். நம்ம வீட்லேயும் துஷ்ட சக்தியெல்லாம் இருக்காது. அதனால் வந்து நம்ம இந்த நாய்க்கடுகு போட்டு சாம்பிராணி போடுறோம். இது வந்து நமக்கு மருதாணி விதைகள். மருதாணி விதைகள் வந்து நம்ம வீட்லேயே நமக்கு மருதாணி செடி இருந்ததுன்னா அதில் விதைகள் விழுவும் பார்த்திங்களா, அந்த விதையை கூட நம்ம எடுத்து வச்சு போடலாம். இதுவும் நான் நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன். இது வந்து வெண்கடுகு. இதெல்லாமே நமக்கு திருஷ்டி போடுறது தான். திருஷ்டிக்காக தான் இது எல்லாமே போடுறது. பொதுவாக சாம்பிராணி போட்டாவே நமக்கு திருஷ்டி கழியும். அது கூட வந்து நம்ம இதையெல்லாம் சேர்த்து போட்டோம்னா கொஞ்சம் கூட நமக்கு வந்து திருஷ்டி அண்டாது. இது வந்து கட்டி சாம்பிராணி, அது ஒரு 1/4 கிலோ. இது வந்து குங்குளியம். குங்குளியம் தான் ஒரிஜினல் சாம்பிராணி. அதில் வந்து நான் கொஞ்சம் ஜாமானுங்கள்லாம் கலக்கிறதுனால தான் நமக்கு வந்து சாம்பிராணி அந்த மாதிரி வரும். இதை குங்குளியம் வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா, நெருப்பில் போட்டோம்னா எரிய ஆரம்பிச்சிடும். இது வந்து அருகம்புல் பொடி. அருகம்புல் பொடி வந்து நமக்கு நம்ம உள்ளுக்கும் சாப்பிட்டுக்கலாம். இது காலையில் வந்து மோரில் கலந்து நம்ம வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம் அப்படின்னாக்க மலச்சிக்கல் எல்லாம் கரைஞ்சிடும். ரெண்டாவது நமக்கு சளி பிடிச்சிருக்குது, ஆஸ்துமாக்காரங்கெல்லாம் அந்த அந்த பொடியை சாப்பிட்டாங்க அப்படின்னாக்கா அந்த தொண்டையில் இருக்கிற சளியெல்லாம் வந்துடும். இது வந்து வில்வ பொடி. இதுவும் நம்ம வந்து உள்ளுக்கு சாப்பிட்லாம். காலையில் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அரை டீஸ்பூன் அளவுக்கு மோர்லேயோ வெந்நீர்லேயோ கலந்து நம்ம இதை குடிச்சிக்கலாம். இதுவும் நான் வந்து இந்த சாம்பிராணி கூடையை நான் கலந்துக்கிறேன். இது வந்து வெட்டி வேறு. வெட்டி வேறு நாட்டு மருந்து கடையிலேயே விற்கும். இது எனக்கு வீட்லேயே நான் வச்சுருக்கேன். அதனால் வீட்டில் வச்சுருக்கிற இந்த இடத்துல எடுத்த வெட்டி வேறு தான். இது ஜவ்வாது. ஜவ்வாது வந்து ஒரு டப்பா போட்டுக்கணும். ஜவ்வாது ஒரு டப்பா போட்டுக்கலாம். அது கூட நமக்கு பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரமும் நம்ம போட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு சாம்பிராணி போடும்போது நல்ல வாசனையாக இருக்கும். வீடு வந்து அப்படியே கோவில் மாதிரி வாசம் வரும். நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் போது அப்படியே கோவிலில் நுழையிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இதை எல்லாத்தையும் நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போ குங்குளியமும் சாம்பிராணியும் நம்ம வந்து நுணுக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நுணுக்கலாம். திருப்பி அந்த மிக்சி ஜாரில் அந்த வாசனை வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாது. அதனால் நான் கையிலேயே வந்து நான் நுணுக்கி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பொருள் எல்லாமே நம்ம ஒன்றா கலந்துக்கலாம். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாம்பிராணியும் குங்குளியத்தையும் நம்ம வந்து நல்லா பவுட்ரு ஆக்கிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பேப்பர் தான் போட்டிருக்கேன். பேப்பர் மேலேயும் இன்னொரு பேப்பர் வச்சு அதில் வந்து இந்த நம்ம இடிக்கல்லில் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த இடிக்கல்லோட உரல், அந்த உரலை வச்சு தான் நான் வந்து குங்குளியமும் சாம்பிராணியும் நான் பொடி பண்ணுறேன். இது நமக்கு இதாலேயே பொடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ரொம்ப சிரமமாக இல்லை. மிக்சி ஜாரில் போடணுன்றது அவசியம் இல்லை. நம்ம இப்படி கையால் நுணுக்குனாவே நல்லா நல்ல பவுட்ரு மாதிரி வந்துடுது. நான் எல்லாத்தையும் நுணுக்கிட்டேன்.
இப்போ நம்ம எடுத்து எல்லாத்தையும் வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இந்த கல் வந்து நம்ம உடனே கழுவிடணும். இல்லைன்னா இந்த வாசம் வந்து நம்ம வேறு ஏதாவது இடித்தோம் அப்படின்னாக்கா அதில் ஒட்டிக்கும். நான் வந்து கழுவுறதுக்கு போட்டுட்டேன். தண்ணியில் ஊற வச்சு கழுவிக்கோங்க. கொஞ்சோண்டு லெமன் கூட புழிஞ்சிக்கலாம் கழுவும்போது. இது வந்து சாம்பிராணி, இது வந்து குங்குலியம், ரெண்டுமே நல்லா பவுட்ரு பண்ணிட்டேன். நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையும் போட்டு கலக்கிறதுக்கு ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம நிறையா போட்டிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 50 50 போட்டோம் அப்படின்னாக்கா இவ்வளோ பெரிய பாத்திரம் தேவையில்லை. இது நம்ம ஒரு வாட்டி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒரு 6 மாதத்துக்கிட்ட அப்படியே வரும். அப்பப்பையும் நம்ம நுணுக்கிட்டு இருக்க தேவையில்லை. நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு தேவைப்படும் போதெல்லாம் போட்டுக்கலாம். நம்ம டெய்லியும் போட்டுக்கலாம். டெய்லி போட முடியாதவங்க நீங்கள் மாதத்தில் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் அப்படி போட்டுக்கலாம். வாரம் வாரம் கூட போட்டுக்கலாம். செவ்வாய்க்கிழமை போட்டுக்கலாம், வெள்ளிக்கிழமையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்போ சௌகரியப்படுதோ அப்போ போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் இது இருக்குது அப்படின்னாக்கா. இப்போ குங்குளியமும் சாம்பிராணியும் ஒன்றா போட்டு கலந்துட்டேன். இப்போ நாய்க்கடுகும் அது கூடயே போட்டுக்கலாம். நான் 1/4 கிலோவும் அப்படியே போட்டுடுறேன் நாய்க்கடுகை. அதையும் அது கூடயே போட்டுட்டேன். இப்போ வந்து மருதாணி விதைகளையும் அதையும் அது கூடவே போட்டுக்கலாம். மருதாணி விதைகள் நமக்கு தோட்டத்தில் கிடச்சிது அப்படின்னாக்கா, வீடு வச்சுருக்க வீட்டில் வந்து வச்சுருக்கிறவங்க எல்லாம் நமக்கு மருதாணி வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த விதைகளை கண்டிப்பாக வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இது வந்து வெண்கடுகு, இதுவும் நாட்டு மருந்து கடை. எல்லாமே நமக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் இல்லாத பொருளே கிடையாது. நம்ம எது வேணாலும் நாட்டு மருந்து கடையில் வாங்கிடலாம். இப்போ வந்து நான் வில்வப்பொடியும் அது கூட போட்டுக்கிறேன். வில்வப்பொடியும் அது கூட போட்டுட்டு அருகம்புல் பொடியும் அது கூடயே போட்டுக்கலாம். வில்வப்பொடியும் நான் போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ அடுத்தது வந்து ஜவ்வாது போட்டு விடலாம். ஜவ்வாது வந்து ஒரு டப்பா வாங்கினாவே போதும். அந்த வாசனையே நமக்கு நல்ல வாசனை கிடைக்கும். அதனால் ஜவ்வாது ஒரு டப்பா மட்டும் போட்டுக்கோங்க. அந்த வாசனையே நமக்கு போதும். சாம்பிராணி வாசனையும் அதோட சேர்த்து இதையும் நமக்கு நல்ல வாசனையாக தரும். அதனால தான் ஜவ்வாது போடுறது. இந்த ஜவ்வாது வந்து நமக்கு வேர்வை நாளையெல்லாம் கொஞ்சம் எடுத்து நம்ம பவுடரில் கலந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும். இது வந்து வெட்டி வேர், நான் வீட்டில் ரெடி பண்ண வெட்டி வேர் தான் இது. வீட்லேயே போட்டிருக்கேன். அதிலேருந்து எடுத்த வெட்டி வேர் தான் இது. வந்து நம்ம சின்ன சின்ன பீஸுங்களாக கட் பண்ணி போட்டுக்கணும். இதை வந்து நான் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ நான் அதை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கு சாம்பிராணி கூடயே நம்ம போட்டு கலந்து விட்டுடலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் போட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த வெட்டி வேர் வந்து நம்ம தண்ணியில் போட்டு கூட நம்ம நல்லா குடிக்கலாம். ஊற வச்சுட்டு நைட்டு போட்டுட்டு காலையில் நம்ம குடித்தோன்னா நமக்கு உடம்புக்கும் நல்லா கூலிங் கிடைக்கும். இப்போ வந்து பச்சை கற்பூரம் வந்து நம்ம கையாலேயே நிமிட்டி தூள் பண்ணிடலாம். அது வந்து நம்ம இடிக்கணும் அப்படின்றது கிடையாது. நான் 2 டப்பாவுமே போட்டு நல்லா இடித்து தூள் பண்ணிட்டேன். நான் கையாலேயே நொறுக்கி தூள் பண்ணிட்டேன், இடிக்க தேவையில்லை. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலக்கலாம். நம்ம கை வச்சே கலக்கலாம். கரண்டியால் கலக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும். இதெல்லாம் பிச்சு பிச்சு போடணும். நம்ம கட் பண்ணி இருந்தாலும் கூட எல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்கும். அதனால் அதெல்லாம் பிச்சு போடணுன்றதுனால நான் கையாலேயே கலந்துக்கிறேன். கரண்டியால் வேணும்னாலும் கலந்துக்கலாம், அது நம்ம இஷ்டம்தான். நம்ம எப்படியும் குங்குளியம் சாம்பிராணியெல்லாம் கையில் தானே அப்படின்னு நுணுக்கி எடுத்தோம். அதனால் நான் கையாலேயே அப்படியே கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம பாட்டிலுங்களில் இருந்தால் பாட்டிலில் போட்டுக்கலாம், இல்லைன்னா டப்பாவில் போட்டுக்கலாம். ஆனால் காற்று போகாத வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கட்டி கட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து டைட் கண்டெய்னரில் போடணும் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஒரு நாளைக்கு இந்த அளவுக்கு போட்டால் போதும். நீங்கள் டெய்லியும் கூட போடலாம். இப்போ பிரசவம் ஆனவங்க குழந்தைங்கள்லாம் இருந்தது அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டெல்லாம் போடுவாங்க சாம்பிராணி. இப்போல்லாம் போட மாட்டேன்றாங்க. குழந்தைக்கே போடலைன்னாலும் கூட அந்த வீட்டில் கொஞ்சம் நம்ம போட்டோம் அப்படின்னாக்கா அந்த ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். அந்த ஸ்மெல்லெல்லாம் வராமல் இருக்கும் அந்த சாம்பிராணி வாசனைக்கு. குழந்தைங்களுக்கும் திருஷ்டி விழுவாமல் இருக்கும். அதுக்கோசரம் தான் இந்த மூலிகை சாம்பிராணி வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ நான் எல்லாத்துலேயும் எடுத்து வச்சுட்டேன். இந்த 3 டப்பா 2 டப்பா எனக்கு அரை கிலோ டப்பாவிட்ட 2 வந்துடுச்சு. இன்னொன்று கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்குது. ஒரு முக்கால் டப்பா கிட்ட வந்திருக்கு. அதில் இந்த டப்பாலாம் நான் தூக்கி போடாமல் எடுத்து வைக்கிறதுனால தான் இந்த மாதிரி பவுடரெல்லாம் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். பவுடரு பொடி நமக்கு எது வேணுனாலும் இதில் போட்டுக்கலாம். இது வந்து நமக்கு சாம்பிராணி பொடி தான். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you.